மாணவ செல்வங்களை வஞ்சிக்கும் நீட் தேர்வை கண்டித்தும், தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்த இந்தியா ஒன்றிய பாஜகவின் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையும் கண்டித்தும் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றது. இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நீட் தேர்வை கண்டித்தும் ஒன்றிய அரசின் தமிழ்நாட்டு மீது காட்டியுள்ள இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையை கண்டித்தும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கூட்டத்தில் நான் தெரிவித்தவாறு நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு ஜிடிபியில் உள்நாட்டு உற்பத்தியில் கிட்டத்தட்ட 8.8 விழுக்காடு, நாட்டுடைய மொத்த ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு கிட்டத்தட்ட 10%, மொத்த இந்திய ஜனத்தொகையில் தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகை 6%. ஆனால் நம்ம ஒன்றிய அரசுடைய வரி தொகுப்பிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்ட நிதி கிட்டத்தட்ட 4 விழுக்காடு தான். அதாவது மொத்த நாட்டோட எக்ஸ்போர்ட்ஸில் வந்து நம்ம கிட்டத்தட்ட 10%, ஜிடிபியில் கிட்டத்தட்ட 8.8% நம்ம கொடுக்குறோம். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட நிதியோ ஒதுக்கப்பட்ட நிதியோ மொத்த நிதியில் கிட்டத்தட்ட 4% தான். இது வந்து இதை கண்டித்து, இது மாத்திரம் கிடையாது, தமிழ்நாட்டுக்குரிய சிறப்பான திட்டங்கள் இங்கே திருச்சி முதற்கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான திட்டங்கள், அந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் புறக்கணிக்கப்படுகின்றன. முக்கியமான சில திட்டங்களுக்கு உரிய நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்பதை கண்டித்து புள்ளி விவரங்களோடு நான் அன்று நாடாளுமன்றத்தில் நான் பட்ஜெட் தொடரில் நான் உரையாற்றினேன். அதை மேற்கோள் அதை குறிப்பிட்டு இங்கே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலும் அதை குறிப்பிட்டிருந்தேன். குறிப்பாக நீங்கள் இங்கே திருச்சியில் பொறுத்த வரைக்கும் இங்கே மெட்ரோ ரயில் திட்டம் இதை வந்து ஏற்கனவே அவங்க எல்லாமே அனலைஸ் பண்ணி செஞ்சு இந்த திட்டத்தை ஓகே பண்ணியிருந்தாங்க. திருச்சிக்கு உண்டான அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி எந்த வித அறிவிப்பும் கிடையாது. அதே போல் மதுரை, கோவை அல்லது அங்கே இருக்கிற ரயில்வே மெட்ரோ திட்டத்துக்கும் எந்த அறிவிப்பும் கிடையாது. சென்னையில் இருக்கிற மெட்ரோவின் செகண்ட் ஃபேஸ் அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 63,000 கோடி திட்டம் நடந்துட்டுருக்கு. தமிழ்நாடு அரசு கடுமையான நிதி நெருக்கடியிலையும் கிட்டத்தட்ட 21,000 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றிய அரசு இதுவரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கலை. அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு போன வருஷம் சென்னையில் நடந்த அந்த வெள்ள பாதிப்பு, தென் மாவட்டம் குறிப்பாக தூத்துக்குடியில் நடந்த வெள்ள பாதிப்பு கிட்டத்தட்ட 37,097 கோடி நம்ம தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கு ஆனால் வந்து ஒன்றிய அரசு ஒதுக்கியது கிட்டத்தட்ட வெறும் 276 கோடி தான். அதுவும் எப்படி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தோட தலையீட்டு பிறகு தமிழ்நாடு கோரிக்கை விடுச்சிருக்காங்க, தயவுசெய்து அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் சொற்பமாக ஒரு 276 கோடி கொடுத்துருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு இதே போன்ற வெள்ள ஆபத்துகள் பேரிடர்கள் நடக்கும்போது ஆயிரக்கணக்கான கோடியை கொடுத்துருக்குறாங்க. அதை நான் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் முக்கியமான இங்கே தஞ்சாவூர்லேருந்து புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை வழியாக இங்கே மதுரைக்கு போகிற அந்த புதிய ரயில் திட்டம் 2012-13 அந்த திட்டத்தை ஓகே பண்ணிட்டாங்க. பண்ணி அதுக்கு உண்டான அந்த ரயில்வேயுடைய அதிகார ஏடு பிங்க் புக்குன்னு சொல்லுவாங்க, அதுலேயும் 2018-19 வரைக்கும் அதில் இருந்தது. ஆனால் அந்த திட்டத்தை பற்றி போடலை. கிட்டத்தட்ட 9க்கும் மேற்பட்ட ரயில் திட்டங்கள், புதிய ரயில் பாதை திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் 13 வருஷத்துக்கு முன்னாடி அதை சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அதை நிறைவேற்றலைங்கிறதா எங்களுடைய இது. பல்வேறு விஷயங்கள் நீங்கள் சென்னைக்கு உங்களுக்கு தெரியும், சென்னைக்கு போகிறவங்களுக்கு தெரியும் உங்கள் கடுமையான போக்குவரத்து நெரிசல். அதை தவிர்க்கிறதுக்காண்டி தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டுக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஸ்வே பாலம் அதையே வந்து நம்ம கோரிக்கை, தமிழ்நாட்டுடைய அரசோடைய கோரிக்கை, முதலமைச்சருடைய கோரிக்கை, அதுக்கும் பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் எந்த வித மென்ஷனும் கிடையாது. இதனால் பல்வேறு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதே வேளையில் நீட்டை பொறுத்த வரைக்கும் நீட்டு வந்து தகுதியின் அடிப்படை கிடையாது நம்ம சொல்லி தமிழ்நாடு சொல்லிட்டு இருந்தது. இன்றைக்கி இந்தியாவில் இருக்க பிற மாநிலங்களும் அதை சொல்கிறாங்க. ஏன்னா நீட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி கொஸ்டின் பேப்பர் லீக்ஸாக இருக்கட்டும், அந்த கிரேஸ் பாக்ஸ் இதாக இருக்கட்டும், இன்றைக்கி பல்வேறு கிட்டத்தட்ட சிபிஐ முதற்கொண்டு பல்வேறு வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க, பல பேர் மேலே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி நம்முடைய முதலமைச்சர் வந்து நீட்டை பற்றி நீட்டுக்கு எதிரான ஒரு குரல் மாதிரி இன்றைக்கி மேற்கு வங்காளத்தில் அந்த முதலமைச்சர் மம்தா பானர்ஜிகள் அவங்க நீட் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. பிற மாநிலங்களுடைய முதலமைச்சர் இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. அந்த நீட்டை எதிர் தேர்வை ரத்து செய்ய கோரியும் நிதிநிலை அறிக்கையை கண்டித்தும் நாங்கள் இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் மதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம்.
தமிழகத்தில் ஏற்கனவே நிதி ஒதுக்கல, அதாவது தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கல. ஆனால் பாஜக சார்பில் பல்வேறு இடங்களில் பட்ஜெட் பொதுக்கூட்டம், அதாவது பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறாங்க தினமுமே பல்வேறு நகரங்களில். எப்படி மக்கள் ஏற்றுக்கிறாங்களா?
அதாவது என்னென்னா, அவங்க பாஜக பொறுத்த வரைக்கும் மக்களை திசை திருப்புற விதமாக அவங்க இன்ஃபேக்ட் சில இடங்களை பொறுத்த வரைக்கும் பொய்யை சொல்கிறாங்க, பொய்யான தரவுகளை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க நாடாளுமன்றத்தில் அவங்க நீங்கள் பட்ஜெட் இதை நீங்கள் விரிவாக நீங்கள் எடுத்து பார்க்கும், அதனால தான் எங்களை போன்ற அரசியல் இயக்கங்கள் இதை விரிவாக நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் ஜனங்கிட்ட போய் சொல்கிறோம் எந்த மாதிரி பாஜக அரசு நம்மளை வந்து ஏமாத்துது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சோஷியல் மீடியாலும் சரி பல்வேறு இடங்களில் பொறுத்த வரைக்கும் பாஜக தமிழ்நாட்டுக்கு புறக்கணிக்கலை, எல்லா மாநிலங்களும் ஒரு மாதிரி தான் நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் நான், பத்திரிகையாளர் நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. பாஜக கூட்டணியில் இருக்க முக்கியமான தலைவர் அன்பு சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சில வாரங்களுக்கு முன்பு என்ன சொன்னார் அவர்? நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தொகுதியோடு எங்களை ஜெயிக்க வைக்கல, அதனால் நீங்கள் எப்படி ஒன்றிய அரசு நீங்கள் எந்த உதவி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, எதிர்பார்க்க முடியும், ஒருபோதும் அது நடக்காது அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தார். அதை குறிப்பிட்டு கூட நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அது உங்கள் கூட்டணியின் முக்கியமான தலைவர் திரு சகோதரர் அன்புமணி ராமதாஸ் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்போ அது மாதிரி தான் நீங்கள் வந்து தமிழ்நாட்டு ஒரு சீட்டு கூட நீங்கள் ஜெயிக்க வைக்கல, நாங்கள் வந்து மகாத்மாவையும் பேரறிஞர் அண்ணாவையும் நாங்கள் பின்பற்றுறோம், நாங்கள் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய போதனைகளை நாங்கள் பின்பற்றுறோம், வீர் சவார்கர் கோட்சேயோடைய இதை நாங்கள் பின்பற்றுறதில்லை, மதவாத அரசியலை நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் நம்புறதில்லை, நீ பிரிவினை அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறதில்லை, அந்த காரணத்துக்காண்டி தான் தமிழ்நாட்டை நீங்கள் புறக்கணிக்கிறீங்களாங்கிறது சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அதை சொன்னதை வச்சு நாங்கள் இன்னைக்கு கேட்டுறேன், நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கேட்டேன் நான்.
விமான நிலையத்தில் சமஸ்கிருத
அதாவது என்னன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழ் இருக்குது, ஆங்கிலம் இருக்குது. சரி, வடநாட்டிலேருந்து சில பேர் வர்றாங்க, நம்ம ஆங்கிலம் தமிழ் தெரியாதவங்களுக்கு சரி ஹிந்தி இருக்குது, சரி இருக்குது. ஆனால் சமஸ்கிருதத்துக்கு என்ன அவசியம்? மொத்தம் நம்மளுடைய இந்திய நாட்டிலேயே மொத்தம் சமஸ்கிருதம் தெரிஞ்ச பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் இருப்பாங்க. அந்த 1000 பேர் தான் இருப்பாங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்குறதுக்காண்டி தான். இப்போ நம்ம சமஸ்கிருதம் அதை வச்ச பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் நம்ம எல்லாம் வந்து அதை கண்டித்து பேசுகிறோம். உடனே அதை எடுத்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சோஷியல் மீடியாவில் வட இந்தியாவில் அதை பரப்புகிறாங்க. அதாவது இந்திய தமிழ், அதாவது தமிழகத்தை சார்ந்தவர்கள் இவங்க இந்துக்களுக்கு எதிரிகள், ஏன்னா வந்து உடனே மதத்துக்குள்ளே போயிடுறாங்க. அது இது ஒரு மதவாத அரசியலுக்குள்ளே போகிறதுக்காண்டி தான் அங்கே சமஸ்கிருதத்தை வச்சிருக்க தேவையில்லாத விஷயம் அது.
அண்ணா, இந்த பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam MP வந்து ஆந்திராவுக்கு வந்து புதிய தலைநகரை கட்டமைக்கிறதுக்காக நாங்கள் 5000 கோடி கொடுத்துருக்கோம், நீங்கள் வேணால் தமிழ்நாட்டை மூணாக பிரிங்க, 45,000 கோடி தரோம், அதில் என்ன நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குன்னு திரும்ப.
அதாவது மதத்தால் ஜாதியால் பிரிக்கிறாங்க, மதத்தால் பாஜக பிரிக்குது. இப்போ தமிழ்நாட்டையே மூணாக பிரிக்கணுங்கிறதுக்காண்டி அவர் பாஜகவுடைய ஒரு நிர்வாகி சொல்லியிருக்கிறாரு. இது அவங்களுடைய பிரிவினை அரசியல். அவர் மேலே தப்பு கிடையாது. அவர் சேர்ந்த கட்சி அப்படி நல்லா தான் இருந்தார். அண்ணன் KP Ramalingam வந்து நல்ல ஒரு அரசியல்வாதி, நான் மதிக்கின்ற அரசியல்வாதி, எங்கள் தலைவர் வைகோட நல்ல நட்புறவு கொண்டவர். ஆனால் அவர் சேர்ந்த இடம் அப்படி. பாஜக கிட்ட சேர்ந்தீங்கன்னா அவங்க மத அரசியல் செய்கிறவங்க, பிரிவினை அரசியல் செய்கிறவங்க. அவர் அப்படி தான் பேசுவார். மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம் அது.